ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்டிருந்த ஜேஇ மெயின் கொஸ்டின் ஒன்று பார்க்க போகிறோம். நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற சாப்டர் இருக்குது டுவெல்த்தில். இதில் வந்து என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். இப்போ இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சில பேசிக் கான்செப்ட் தேவை. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை ஜஸ்ட் நம்ம இங்கே ரீகால் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நைன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்றது மாதிரி பார்த்துருப்போம். அது முக்கோணவியலை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட். நெக்ஸ்ட் டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அந்த கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். இந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸ் தேவை. அது என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற பார்ப்போம். First properties, tan inverse of x minus tan inverse of y equal to tan inverse of x minus y by one plus xy, where xy is greater than minus one. Second property என்ன அப்படின்னா, tan inverse of x plus cot inverse of x equal to pi by two, where x belongs to R. இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா A one equal to one அப்படின்றது கொடுத்தாங்க. Next A two, A three, A four etcetera be consecutive natural numbers அப்படின்றது கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன அப்படின்னா இதில் ஏ ஒன் ஒன் கொடுத்துட்டாங்க. Next A one, A two, A three, A four, இது அப்புறம் கான்சிக்யூட்டிவ் நேச்சுரல் நம்பர்ஸ்னு சொல்லிட்டாங்க. நேச்சுரல் நம்பர்னால் இயலெண்கள். அது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்? ஒன்றுலேருந்து தான். அப்போ ஏ ஒன்னோட வேல்யூ ஒன்று. அப்போ ஏ டூ கண்டிப்பாக என்ன நம்பராக இருக்கும்? ரெண்டு. ஏ த்ரீ மூணு. ஏ ஃபோர் என்ன நம்பராக இருக்கும்? நாலு. அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி. Then tan inverse of one divided by one plus a one into a two plus tan inverse of one divided by one plus a two into a three plus etcetera plus tan inverse of one divided by one plus a two thousand twenty-one into a two thousand twenty-two அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லி. சரி, இப்போ இந்த கொஸ்டினை சால்வ் பண்ண ஆரம்பிப்போம். சரி, இப்போ இது தமிழில் வந்து என்ன அப்படின்னா அடுத்தடுத்த இயலெண்கள் அப்படின்றது, அதாவது என்னது கான்சிக்யூட்டிவ் நேச்சுரல் நம்பர்ஸ் அப்படின்றது பார்த்துருந்தா இங்கிலீஷில். ஓகே, இப்போ எப்படின்னா A one, A two, A three, A four comma etcetera, இது அடுத்தடுத்த இயலெண்கள். ஆனால் இதில் என்ன ஒன்று கவனிக்க வேண்டியது அப்படின்னா, ஏ ஒன்னோட வேல்யூ ஒன்றுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏ ஒன்றுக்கு பதிலாக ஒன்று எழுதிக்கலாம். அப்போ கண்டிப்பாக ஏ டூ என்ன இருக்கணும்? ரெண்டு தான் இருக்கணும். ஏன்னா ஒன்றுக்கு அடுத்த இயலெண் என்னது? ரெண்டு தான். ரெண்டுக்கு அடுத்த இயலெண் மூணு, மூணுக்கு அடுத்த இயலெண் நாலு, அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அப்போ இதுலேருந்து என்னதுன்னா எல்லா நம்பரும் நம்மளுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம். ஏ ஒன்னோட வேல்யூ, ஏ டூவோட வேல்யூ, ஏ த்ரீயோட வேல்யூ, ஏ ஃபோரோட வேல்யூ. அப்போ அதே மாதிரி கடைசியாக ஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதோட வேல்யூ என்ன கிடைக்கும்? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அப்படின்றது கிடைக்கும். ஓகே, இதை இப்போ இதை பூரா ஆட் பண்ணி இதோட மதிப்பு இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரி, அப்போ இதை எஸ்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி இதை வந்து ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு டேர்ம் டி ஒன் அப்படின்ற எடுத்துக்கிறோம். என்ன அப்படின்னா tan inverse of one divide by one plus A one into A two. இப்போ இந்த மாதிரி வந்தவுடனே நம்ம என்ன ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா tan inverse of x minus y by one plus xy அந்த ஃபார்மேஷனுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். அப்போ இங்கே பாருங்கள், tan inverse of one divide by one plus A one into A two. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ டூலேருந்து ஏ ஒன்று கழிச்சா என்ன கிடைக்கும்? ஒன்று கிடைக்கும். ஏ த்ரீலேருந்து ஏ டூ கழிச்சாலும் ஒன்று தான் கிடைக்கும். ஏ ஃபோர்லேருந்து ஏ த்ரீ கழிச்சாலும் ஒன்று. ஏன்னா ஏ ஃபோரோட வேல்யூ ஃபோரு, ஏ த்ரீயோட வேல்யூ த்ரீ. அப்போ அந்த ஃபார்மேஷனுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணணும். Equal to tan inverse of இப்போ one by one plus A ஒன்னோட வேல்யூ என்னது? ஒன்று இன்ட்டு ஏ டூவோட வேல்யூ டூ. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா இந்த மேலே உள்ள ஒன்றை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இங்கே உள்ள நம்பரை வச்சு எழுதிக்கலாம். ஒன் இன்ட்டு டூன்னு இருக்குது. ஸோ அப்போ இது டூ மைனஸ் ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இதோட வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of two minus one divide by one plus one into two. Okay, அப்போ இது என்ன ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணியாச்சு? Tan inverse of x minus y by one plus x y அப்படின்ற ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணியாச்சு. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா equal to tan inverse of x minus tan inverse of y அப்படின்னு எழுதிக்கலாம். சரி, அப்போ டி ஒன் ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of two minus tan inverse of one அப்படின்றது மாற்றியாச்சு. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் டேர்ம் அதே மாதிரி கன்வெர்ட் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? டி டூ அப்படின்றத எடுத்துக்கிறோம். என்ன அப்படின்னா tan inverse of one divide by one plus A two into A three. ஓகேங்களா? சரி, இதை எப்படி எழுதிக்கலாம்? Tan inverse of ஏ டூவோட வேல்யூ என்னது? டூ. ஏ த்ரீயோட வேல்யூ த்ரீ. அப்போ இது மேலே ஒன்றுக்கு மேலே என்ன எழுதிக்கலாம்னா த்ரீ மைனஸ் டூ அப்படின்னு எழுதிக்கலாம். இது two divide by one plus A டூவோட வேல்யூ என்னது? டூ இன்ட்டு ஏ த்ரீயோட வேல்யூ என்னது? த்ரீ. இதை என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா tan inverse of x minus y by one plus x into ஒய்ன்னு இருக்குது. இது ஒய் இன்ட்டு எக்ஸ் இல்லை எக்ஸ் இன்ட்டு ஒய் அப்படின்னாலும் எல்லாம் ஒன்று தான். ஸோ அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா tan inverse of x, எக்ஸுக்கு பதிலாக three minus tan inverse of y, ஒய்க்கு பதிலாக டூ அப்படின்றது எழுதிக்கலாம். சரி, அப்போ டி ஒன் டி டூ அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டே போயிட்டே இருக்கோம். இதோட வேல்யூ இதை பூரா என்ன ஆகுது அப்படின்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். கடைசியாக இந்த டேர்மை நம்ம கால்குலேட் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, அப்போ அது வந்து T two thousand twenty one அப்படின்னு வச்சுக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட் டேர்ம் வந்து இது டி ஒன்னு வச்சுக்கிட்டோம், இது டி டூன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ T two thousand twenty one அப்படின்ற மாதிரி வச்சுக்கிறோம். அப்போ T two thousand twenty one equal to tan inverse of one divide by one plus A two thousand twenty one into A two thousand twenty two அப்படின்னு இருக்குது. Equal to tan inverse of, இங்கே இது எப்படி எழுதலாம்? ஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னா அதோட மதிப்பு என்னது? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் தான். ஸோ அப்போ இது என்ன கிடைச்சிடும் அப்படின்னா one by one plus two thousand twenty one into two thousand twenty two. ஏன்னா ஏ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவோட மதிப்பு என்னது? Two thousand twenty two. சரி, இப்போ இந்த tan inverse of x minus ஒய்க்கு கன்வெர்ட் பண்ணோம்னா இதை ஒன்றுக்கு பேர என்ன எழுதலாம்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னை சப்ட்ராக்ட் பண்ணால் போதும். அப்போ T two thousand twenty one equal to tan inverse of two thousand twenty two minus two thousand twenty one. அந்த ஒன்றுக்கு பேர நம்ம என்ன எழுதிக்கணும்னா two thousand twenty two minus two thousand twenty one எழுதிக்கலாம். Whole divide by one plus இதை two thousand twenty one into two thousand twenty டூன்னு எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா two thousand twenty two into two thousand twenty one எழுதிக்கலாம். ஏன்னா இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால. அப்போ two thousand twenty two into two thousand twenty one. அப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Tan inverse of x minus y by one plus x into y இருக்குது. அப்போ என்ன பார்த்தோம் இப்போ?
tan inverse of எக்ஸுக்கு பதிலாக two thousand twenty two minus tan inverse of ஒய்க்கு பதிலாக என்ன இருக்குது? Two thousand twenty one. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? எல்லா டேர்மையும் கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் டேர்ம், செகண்ட் டேர்ம், அதே மாதிரி தான் ஜென்ரலாக எல்லா டேர்மும் இருக்கும். அப்போ இதை எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆட் பண்ண போகிறோம். அதை எஸ்ன்னு அப்படின்னு எடுத்துக்கிறோம். எஸ்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னா டி ஒன் ஃபஸ்ட் டேர்ம், அடுத்து second term plus etcetera plus T two thousand twenty one, இதை அப்புறம் ஆட் பண்ணுவோம். ஓகே, சரி, அப்போ இங்கே என்ன கிடைக்கும் அப்படின்னா எஸ் is equal to இதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Tan inverse of two minus tan inverse of one, இதானே கண்டுபிடிச்சிருந்தோம். சரி, நெக்ஸ்ட்டு இதோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? Tan inverse of three minus tan inverse of two plus next என்ன டேர்ம் வரும்? Tan inverse of four minus tan inverse of என்ன வரும்? த்ரீ. இதை பார்த்தீங்கன்னா தெரியும், டூ ஒன், அடுத்து த்ரீ டூ, அடுத்து ஃபோர் த்ரீ, அடுத்த டேர்ம் என்ன வரும்? ஃபைவ் ஃபோர் அப்படின்றது வரும். அப்போ tan inverse of five minus tan inverse of four அப்படின்னு வந்துடும். ப்ளஸ் எக்ஸட்ரா. எல்லா டேர்மையும் நம்ம எழுத தேவையில்லை, லாஸ்ட் டேர்மை நம்ம இங்கே எழுதிக்கிறோம். இந்த லாஸ்ட் டேர்மோட மதிப்பு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா tan inverse of two thousand twenty two minus tan inverse of two thousand twenty one அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம். இப்போ எது எது ப்ளஸ்ஸு மைனஸில் இருக்குது அதை கேன்சல் பண்ணிக்கிறோம். இங்கே plus tan inverse of two இருக்குது, இங்கே minus tan inverse of two இருக்குது, கேன்சல் ஆயிரும். அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் tan inverse of ஒன்று இருக்குது, வேறு எங்கேயாவது ப்ளஸ் tan inverse of ஒன்று இருக்கா? இல்லை. ஸோ அது கேன்சல் ஆகாது. அடுத்து இங்கே plus tan inverse of three இருக்குது. நெக்ஸ்ட் இங்கே பாருங்களேன், minus tan inverse of three இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே tan inverse of four இருக்குது ப்ளஸ்ஸில், இங்கே minus tan inverse of four cancel ஆயிரும். இங்கே அடுத்து plus tan inverse of five இருக்குது. இதுக்கு அடுத்த டேர்ம் என்ன வந்திருக்கும் அப்படின்னா tan inverse of six minus tan inverse of ஃபைவ்னு வந்திருக்கும். ஸோ அதனால இந்த ப்ளஸ் tan inverse of ஃபைவும் அடுத்து வரக்கூடிய மைனஸ் tan inverse of ஃபைவும் cancel ஆயிரும். அப்படியே எல்லாம் கேன்சல் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இதுக்கு முந்தின டேர்ம் என்ன இருக்கும் அப்படின்னா Tan inverse of two thousand twenty one minus tan inverse of two thousand டுவெண்ட்டின்னு இருக்கும். அதில் உள்ள plus tan inverse of two thousand twenty ஒன்று minus tan inverse of two thousand twenty ஒன்று கேன்சல் ஆயிரும். ஓகே, இப்போ மிச்சம் என்னென்ன டேர்ம் மட்டும் இருக்கும்னா இந்த மைனஸ் tan inverse of ஒன்று, இந்த plus tan inverse of two thousand twenty two ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ S is equal to minus tan inverse of one plus tan inverse of two thousand twenty two. அப்போ இந்த ரெண்டு வேல்யூ மட்டும்தான் கிடைக்கும். இப்போ இதை வந்து எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம்னா எஸ் is equal to இது ப்ளஸில் உள்ளதை ஃபஸ்ட் எழுதிக்குவோம், tan inverse of two thousand twenty two minus tan inverse of one அப்படின்றது வந்துடும். சரி, இப்போ இங்கே ஆன்சரை செக் பண்ணுறோம். Tan inverse of two thousand twenty two எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இங்கே இருக்குது. மைனஸ் tan inverse of ஒன்று இருக்கா? இல்லை, பை பை ஃபோர் இருக்குது. இந்த tan inverse of ஒன்றுக்கு மதிப்பு என்ன? இந்த tan inverse of ஒன்னோட மதிப்பு என்ன அப்படின்னா tan inverse of one equal to pi by four அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ இந்த எஸ்ஸோட value S is equal to tan inverse of two thousand twenty two minus pi by four அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ இங்கே ஆன்சர் செக் பண்ணுவோம். ஸோ இந்த சீன்றது ஆன்சராக இருக்குது. மிச்ச மூணையும் நம்ம செக் பண்ணணும். சரி, இப்போ இதில் வந்து மிச்சத்துக்கு கன்வெர்ட் பண்ணும்போது இங்கே pi by four minus tan inverse of two thousand twenty two இருக்குது. இதை வந்து மைனஸால் பெருக்குனா ஸோ அப்போ அது ஆன்சராக இருக்க முடியாது, டின்று ஆன்சராக இருக்க முடியாது. இப்போ ஏயையும் பியையும் செக் பண்ணணும். அப்போ இந்த tan inverse இருக்குது, ஆனால் இங்கே காட் இன்வர்ஸ் இருக்குது, இங்கேயும் காட் இன்வர்ஸ் இருக்குது. அப்போ இந்த tan inverse of எக்ஸுக்கும் காட் இன்வர்ஸ் ஆஃப் எக்ஸுக்கும் உள்ள ரிலேஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தோம். என்ன அப்படின்னா tan inverse of x plus cot inverse of x equal to pi by two அப்படின்றது பார்த்துருந்தோம். ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன செய்யணும்னா இந்த tan inverse of two thousand twenty two இருக்குல்ல, அது எதுக்கு மாற்றணும்னா காட் இன்வர்ஸ்க்கு மாற்றணும். அப்போ tan inverse of x equal to என்ன வரும் அப்படின்னா pi by two minus cot inverse of x. இந்த ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி நம்ம மாற்றணும். அப்போ எஸ் is equal to என்ன வரும் அப்படின்னா pi by two minus cot inverse of எக்ஸுக்கு மேலே இங்கே என்ன இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்குது. இந்த மைனஸ் பை பை ஃபோர் அப்படியே வந்துடும். ஓகே, அப்போ எஸ் is equal to இங்கே பை பை டூ இருக்குது, அங்கே மைனஸ் பை பை ஃபோர் இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும்? Pi by two minus pi by ஃபோர்னா என்ன கிடைக்கும்? Pi by four minus Cot inverse of two thousand twenty two. அப்போ நம்ம இங்கே டேன் இன்வர்ஸில் இருந்தது காட் இன்வர்ஸ்க்கு மாற்றிட்டோம். இப்போ இந்த ஆன்சர் இங்கே ஏ இல்லை பியில் இருக்கான்னு பார்க்க போகிறோம். Pi by four minus cot inverse of ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பாருங்கள், முதல் ஆன்சர் இருக்குது pi by four minus cot inverse of ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. பி பாருங்களேன், பி ஆப்ஷனை அது எப்படி இருக்குது அப்படின்னா இதை வந்து மைனஸால் பெருக்குனா கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்களேன், இதை மைனஸால் பெருக்குனா மைனஸ் பை ஃபோர், இது ப்ளஸ் ஆகும். ஸோ அப்போ இது ஆன்சர் இல்லை. ஓகேங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு எத்தனை ஆன்சர் கிடச்சிருக்கு? ரெண்டு ஆன்சர் கிடச்சிருக்கு. அதாவது ஏயும் ஒரு ஆன்சர், சியும் ஒரு ஆன்சர். சரி, இப்போ இந்த கொஸ்டின் வருவோம். இப்போ இதுக்கு என்னென்ன ஆன்சர் பார்த்தோம்? ஏ ஆன்சர், நெக்ஸ்ட் அடுத்த ஆன்சர் வந்து சி. ஓகேங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கு ரெண்டு ஆன்சர் இருக்குது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.